பேரீச்சம்பழம் சாப்பிட்டா ரத்த உற்பத்தி அதிகமாகும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதோடைய தாத்பரியம் என்ன தெரியுமா? பேரீச்சை பழம் மண்ணீரலுக்கு மிகச்சிறந்த உணவு. அப்ப ரத்த சோகை குணமாகணும்னா ரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதற்கான மருந்துகளை மட்டும்தான் நம்ம இன்றைக்கு நம்ம சாப்பிட்றோமே தவிர, நம்ம யாருமே நம்முடைய மண்ணீரலை பலமாக்குவதற்கான உணவுகளையோ மருந்துகளையோ சாப்பிடுவது கிடையாது. பொதுவாகவே புற்றுநோய்க்கான கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி எடுத்துக்கொண்டவர்கள் யாராக இருந்தாலுமே நா வறட்சிங்கிறது அவர்களுக்கு சொல்ல முடியாத வேதனையையும், வாய்விட்டு பேச முடியாத அளவுக்கு நாக்கும் பல்லும் உள்நாக்கும் செயல்பட முடியாத நிலையில் சிரமப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். சர்க்கரை நோயாளிகளும் சிறுநீரக நோயாளிகளும் பேரீச்சை பழம் சாப்பிடக்கூடாது. இதய நோயாளிகள், இரத்த உறைதலுக்கான மருந்துகள் எடுத்துக்கொண்டிருப்பவர்களும் நிச்சயமாக பேரீச்சை பழம் சாப்பிடக்கூடாது. Namma doctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து இல்லைங்களா? இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரம் மட்டுமல்ல, நிறைய கலாச்சாரங்கள்ல இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். விதவிதமான உணவுகளை பற்றி மிகப்பெரிய குறிப்புகளும் அந்த உணவுகளை இறைவன் கொடுத்ததாக சொல்லப்படுகின்ற கதைகளும் கூட இன்றைக்கு நிறைய வருவதை பார்க்கிறோம். அப்படி ஒரு பழமாக பார்க்கக்கூடிய பழம்தான் பேரீச்சை பழம். இஸ்லாம் மார்க்கத்துல இன்றைக்கு பேரீச்சம் பழத்தை வந்து இறைவன் இந்த நோன்பு துறக்கின்ற காலத்துல தண்ணீரையும் பேரீச்சையையும் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நபிகள் அவர்கள் விளக்கமாக சொல்லி இருக்கக்கூடிய நிறைய செய்யுள்களை கூட இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அந்த அளவு கலாச்சார ரீதியான ஒரு அழகான பழம் எதுனா பேரீச்சை பழம் தான். பேரீச்சம் பழம் சாப்பிட்டா ரத்த உற்பத்தி அதிகமாகும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதோடைய தாத்பரியம் என்ன தெரியுமா? பேரீச்சை பழம் மண்ணீரலுக்கு மிகச்சிறந்த உணவு. மண்ணீரல்னா என்ன? ஸ்பிளீன். ஸ்பிளீனோட வேலை என்ன? மண்ணீரலோட வேலை என்ன? மூன்று வேலைகள் அது செய்யும். ஒண்ணு, அணுக்களுடைய உருவாக்கத்தை எலும்பு மஜ்ஜைக்கு உதவி செய்வது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டு, இன்றைக்கு அணுக்கள் இறந்து போகும்போது, இன்றைக்கு ஒரு ரத்த சிவப்பணு இருக்குன்னா அது ஸ்பிளீனுக்கு வந்து ஸ்பிளீன்ல டெஸ்ட்ராய் ஆகும்போது அதிலிருந்து உடலுக்கு தேவையான சக்தியை உறிஞ்செடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை செய்வது மண்ணீரல் தான். மூன்றாவது, உடலுடைய நிணநீர் மண்டலத்தை ஆக்கப்பூர்வமாக வைத்து உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவி செய்வது மண்ணீரல் தான்.
இந்த மூன்று ஃபங்க்ஷனும் எப்ப பாதிக்கப்படும்? நம்ம உடம்புல ரத்த உற்பத்தி இல்லைன்னா, முழுமை பெற்ற இரத்த அணுக்கள் இல்லைன்னா, ரத்தம் உற்பத்தி குறைவாக இருந்து மிகுதியாக செலவீனம் ஆகுதுன்னா, அல்லது தொற்றுக்களால நம்ம உடம்புல நிறைய பாதிப்புகள் ஏற்படுதுன்னா, இந்த நான்கு நிகழ்வுகள் எங்க நடக்கிறதோ அந்த இடத்துல ரத்த சோகை நோய் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்ப ரத்த சோகை குணமாகணும்னா இரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதற்கான மருந்துகளை மட்டும்தான் நம்ம இன்றைக்கு நம்ம சாப்பிட்றோமே தவிர, நம்ம யாருமே நம்முடைய மண்ணீரலை பலமாக்குவதற்கான உணவுகளையோ மருந்துகளையோ சாப்பிடுவது கிடையாது. ஆனா உண்மையிலேயே எப்படி பேரீச்சை இரத்த அணுக்களை உருவாக்குகிறது, அதிகப்படுத்துகிறதுனா மண்ணீரலை பலப்படுத்துவதால் தான். தாகம், அதீத தாகம், நா வறட்சி இன்னைக்கு என்ன கொல்லுது சார் அப்படின்னு சொல்லுவோம். வாயில் ஏற்படுகின்ற உலர்ந்த தன்மையையும் நாவில் ஏற்படுகின்ற உலர்ந்த தன்மையையும் மாற்றக்கூடிய சக்தி இந்த பேரீச்சை பழத்துக்கு உண்டு. பேரீச்சை பழத்தை வாயிலிட்டு மெதுவாக மென்று சாப்பிடும் போதே பெரிய மாற்றத்தை நம் உடல் சந்திக்கிறத நம்ம பார்க்கலாம். வாயில் புற்றுநோய் ஏற்பட்டு அதற்கான ரேடியோ தெரப்பி எடுத்துக்கொண்டவர்கள், பொதுவாகவே புற்றுநோய்க்கான கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி எடுத்துக்கொண்டவர்கள் யாராக இருந்தாலுமே நா வறட்சிங்கிறது அவர்களுக்கு சொல்ல முடியாத வேதனையையும், வாய்விட்டு பேச முடியாத அளவுக்கு நாக்கும் பல்லும் உள்நாக்கும் செயல்பட முடியாத நிலையில் சிரமப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம எல்லாருமே வெறும் பேரீச்சை பழத்தை வாயிலிட்டு மென்று சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நம்ம செஞ்சோம்னா அவ்வளவு வேகமாக நா வறட்சி நீங்குவதை நாம் பார்க்க முடியும். புற்றுநோயாளிகள், பக்கவாத நோயாளிகள் யாராக இருந்தாலுமே இன்றைக்கு பேரீச்சை மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். குழந்தை பருவத்திலிருந்தே நாம் பேரீச்சை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் குழந்தைகளுக்கு ஊட்ட வேண்டும். நிறைய குழந்தைகளை நான் இன்னைக்கு பார்க்கிறேன், அவங்க எல்லாருக்குமே வந்து பேரிச்சம்பழம்னாலே ஒரு அலர்ஜியா இருக்கிறத நான் பார்க்கிறேன். இன்றைக்கு உடம்புல நோயற்று இருக்கணும். அதாவது நம்முடைய ஏழு தாதுக்கள், சாப்பிட்ற உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்து, ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, இனப்பெருக்க மண்டல உறுப்புகள், நோய் எதிர்ப்பு சக்தி, நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலங்கள், ஏழு சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள், உடலுடைய ஐந்து அவயங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள், வர்மங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் வரை சீராக்கக்கூடிய சக்தி பேரீச்சை பழத்துக்கு உண்டு. குழந்தைகளாக இருக்காங்கன்னா காலை ஒன்று, மதியம் ஒன்று, இரவு ஒன்று, தவறாம ஒரு நாளைக்கு மூன்று பேரீச்சை பழங்களை கொடுங்க. பெரியவர்களாக இருக்கும்னா பதினெட்டு வயசுக்கு மேலனா காலை இரண்டு, மதியம் இரண்டு, இரவு இரண்டு, ஒரு நாளைக்கு ஆறு பழங்களை கொடுங்க. சர்க்கரை நோயாளிகளும் சிறுநீரக நோயாளிகளும் பேரீச்சை பழம் சாப்பிடக்கூடாது.
இதய நோயாளிகள், இரத்த உறைதலுக்கான மருந்துகள் எடுத்துக்கொண்டிருப்பவர்களும் நிச்சயமாக பேரீச்சை பழம் சாப்பிடக்கூடாது. இவர்களை தவிர மற்றவர்கள் நாம் அனைவருமே பேரீச்சை பழத்தை குறைந்தது ஒரு நாளைக்கு குழந்தைகளாக இருக்கும்போது மூன்று பழங்களையோ, பெரியவர்களாக இருக்கும்போது ஆறு பழங்களையோ நாம் எடுத்தோம்னா உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.